பாகிஸ்தான்ல இருந்து baluchistan ஒரு பகுதி விடுதலை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இந்த baluchistan அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பழங்குடிகள். கிட்டத்தட்ட வெறும் 3.6% தான் பாகிஸ்தானில் அவங்க வாழ்கிறாங்க. இன்றைக்கு வந்து baluchistan விஷயத்தை ஏன் ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா மத அடிப்படையில் தான்.
ம்.
சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மத அடிப்படையில் மாறிடுச்சு. எது பண்ணாலும் வந்து அதை மதத்தை வச்சு பார்க்குறது.
ம்.
இந்த பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சுரங்கமில் வந்து கிட்டத்தட்ட 400 மில்லியன் டன்னு தங்கம் வந்து இருப்பு இருக்குது.
ம்.
40,000 கோடி கிலோ, 1 ட்ரில்லியனுக்கு மேலே வருது, 85 லட்சம் கோடி ரூபா.
ம். ம்.
பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தோட அது அதிகம். டொனால்டு ட்ரம்ப்புடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் ஸ்டீவ் விட்காஃப். டொனால்டு ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு ஆலோசகர். அவர் கையில் தான் இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையுமே america கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான நபர்.
ம்.
அவருடைய பையன் வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார். அந்த நிறுவனத்தில் வந்து டொனால்டு ட்ரம்பினுடைய 2 மகன்கள், அதே போல் அவருடைய மருமகன், இவங்க எல்லாமே வந்து ஷேர் ஹோல்டர். பாகிஸ்தானினுடைய கிரிப்டோ கரன்சி நிறுவனத்து கூட ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்கிறாங்க.
ம்.
அப்போ pakistan கூட ஒரு டீலை வந்து ட்ரம்ப்பினுடைய குடும்பத்தினர் போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த சூழலில் வந்து இப்படி ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு பாதிக்கப்படும்.
ம். அவங்களோட பிசினஸ் பாதிக்கப்படும்.
இன்றைக்கி வந்து துருக்கிக்கு வந்து டூர் போகாதீங்க, அஜர்பைஜானு டூர் போகாதீங்கன்னு சொல்லி இன்றைக்கி வந்து ட்ரெண்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
முழுக்க முழுக்க மத அடிப்படையில் தான் இதை செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
donald trump இவ்வளோ தூரம் இந்தியாவினுடைய உள் விவகாரத்தை தலையிட்டு பிரதமர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, இராணுவ தளபதி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்து முந்திட்டு நான் தான் இந்த போரை நிறுத்தினேன், அணு ஆயுதத்தை வச்சு அடிச்சுட்டு 2 பேர் செத்துருப்பாங்க, நான் தான் போய் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு இந்தியாவை வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில் கருத்து சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அவருக்கு எதிராக trending உமே இல்லை சமூக வலைதளங்களை பார்க்குறோங்க.
ம்.
ஆனால் பாகிஸ்தானோட முதுகெலும்பே சீனா தான்.
கண்டிப்பா.
கொடுத்த ஆயுதம் பூரா சீனா தான் 70%. ஆனால் சீனாவுக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணி நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி கூட பாருங்கள், அருணாச்சல பிரதேசனுடைய பல இடங்களை பெயரை மாற்றிருக்கிறாங்க.
Q7 நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே பரணி. அதாவது உன் பார்வையில் ஓர் ஆயிரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள், உலக நடப்புகள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில ஊடகவியலாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இப்போ இந்திய pakistan போர் ஆகட்டும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய சவுதி மற்றும் கத்தார் சுற்றுப்பயணமாகட்டும், அதுக்கப்புறம் காசா விஷயமாகட்டும், இது மாதிரி பலவிதமான விஷயங்களை பேசிட்டு இருந்தோம். அந்த வகையில இன்னைக்கு நாம எதை பத்தியெல்லாம் பேச போறோம், நான் முகமது இஸ்மாயில் அவர்கள்கிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்க போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.
சார், டொனால்ட் ட்ரம்ப்போட வளைகுடா நாடுகள் சுற்றுப்பயணம் பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ சவுதி பயணத்தை முடிச்சுக்கிட்டு அவர் கத்தார், அபுதாபி இங்கெல்லாம் போயிருக்காரு. ஸோ இந்த பயணத்துல என்னெல்லாம் நடந்ததுங்கிற பத்தி சொல்லுங்களேன்.
சவுதிக்கு போட்டியாக கத்தாரும் வந்து america வில் மிகப்பெரிய தொகை, கிட்டத்தட்ட 350 கோடி பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது.
ம். ஆ ஆ.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 94 பில்லியன், அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 8 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து கத்தார் வந்து அமெரிக்காட்ட போயிங் விமானங்கள், பயணிகள் விமானத்தை வந்து வாங்குவதற்கு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆ. ஆ.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சவுதி வந்து 140 பில்லியனுக்கு வந்து அவங்க மிலிட்ரி அசட்ஸு ஆயுதங்களை வந்து வாங்குவதற்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் கத்தார் வந்து பயணிகள் விமானம், கத்தார் ஏர்வேஸ்க்கு வந்து போயிங் விமானங்களை வந்து புதிய ஒன்று கிட்டத்தட்ட 210 விமானங்களை வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வந்து நம்ம கேள்விப்படுறோம்.
பயணிகள் விமானத்த ம். ம். ம்.
அமைதி ஏற்படுவதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து கத்தார் ஈடுபட்டு வராங்க.
ம்.
அந்த வகையில் வந்து சவுதி கூட வந்து காசா விவகாரம் பற்றி எதுவும் பேசலை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கத்தாருடைய அமீர் பேசும்போது ஒரு இடத்துல வந்து அவர் ட்ரம்ப் வந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி காசாவில் அமைதி நிலவுவதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம். ம்.
அதே போல் ட்ரம்ப் வந்து பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
ஆ.
என்னென்னா,
ஆ.
கத்தார் வந்து ஈரானுக்கு வந்து நண்பராக இருப்பது வந்து ஈரானுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து நாங்கள் மிகப்பெரிய நடவடிக்கை ஈரான் மீது எடுக்காமல் இருப்பதற்கு கத்தார் ஒரு காரணமாக இருக்குது.
இவங்கள வச்சு அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்கங்கிற மாரி.
கத்தார் வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஈரான் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் வேறு சிலர், அவர் வேறு சிலர்னு யாரை சொல்கிறாருன்னா மறைமுகமாக அரேபிய நாடுகள் தான் சொல்கிறார்.
ஓ! ஓ!
வேறு சிலர் எங்களை வேறு விதமாக வலியுறுத்துகிறாங்க, ஆனால் கத்தார் வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அதுலேருந்து நம்ம பார்க்கும்போது கத்தார் வந்து தன்னுடைய அரசியல் கடமைகளை மிகச் சரியாக செய்யக்கூடிய ஒரு நாடாக வந்து இருக்குது.
ம்.
கத்தாரில் தான் மிகப்பெரிய அமெரிக்க பேஸ் இருக்குது. அங்கே இருந்தால் america வந்து ஈராக் போர் நடத்தினாங்க, ஆப்கானிஸ்தான் போர், அதே போல் வந்து சிரியா மீதான விஷயங்கள், இராணுவ நடவடிக்கை எல்லாம் கத்தார்லேருந்து அவங்க பண்ணாங்க.
ம். ம்.
கத்தார் ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு வந்து தோழனாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்களின் பக்கமும் நின்று அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். Okay sir. இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம். பாகிஸ்தான்ல இருந்து baluchistan ஒரு பகுதி விடுதலை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. சமூக வலைத்தளங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா, ரீபப்ளிக் ஆஃப் baluchistan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க. ஸோ இத பத்தி சொல்லுங்க சார். இது எப்படி எந்த கண்ணோட்டத்துல பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. ஏன்னா ஒரு அண்டை நாடுல வந்து ஒரு பிரிவினை கோஷம் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து பொதுவாக இந்தியா ஆதரிக்காது.
ஆ, ஆ. ம்.
இந்தியா வந்து ஆதரிக்கிறது இல்லை.
ம், ம்.
சீனாலேயோ அல்லது பக்கத்தில் உள்ள எந்த நாட்டிலையும் வந்து ஒரு தனி நாடு கேட்டு ஒரு குரூப் போராடுறாங்கன்னு சொன்னால் இந்தியா வந்து அதை ஆதரிக்க மாட்டாங்க.
ம். நிச்சயமா.
சரிங்களா?
ம்.
முதல் முறையாக இந்திரா காந்தி வந்து பங்களாதேஷ் பிரிவினையை ஆதரித்து அவர் பெரிய அந்த போர்க்களத்தில் இந்திய இராணுவத்தை கொண்டு போய் ஈடுபடுத்தி அந்த ஒரு தனி நாடு பிரிவினைக்கு இந்திரா காந்தி காரணமாக இருந்தார்.
ம். ம்.
ஆனால் அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்க அந்த இந்திரா காந்தி செஞ்ச அந்த வேலை, நம்ம ஒரு பக்கம் இரும்பு பெண்மணி அப்படி இப்படின்னு பாராட்டினாலும் கூட இந்திரா காந்தி செஞ்ச வேலை வந்து பூமராங் மாதிரி திரும்ப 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 இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு, இன்றைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆ. ம். ம். கண்டிப்பா சார்.
இந்திரா காந்தி என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தானை போய் ரெண்டாக உடைக்க போய் அவங்க என்ன பண்ணாங்க, காலிஸ்தானி மூமெண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்து அந்த காலிஸ்தானி மூமெண்ட்டை தூண்டி விட்டு இன்னொரு பக்கம் ஸ்ரீலங்கா வந்து பாகிஸ்தானுக்கு உதவுனாங்க.
ம். ம். ம்.
உடனே இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, ஸ்ரீலங்காவில் இருக்க எல்டிடிக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து வெப்பன்ஸ் கொடுத்து அங்கே ஒரு பக்கம் வந்து தூண்டி விட்டாங்க.
இந்த பக்கம் pakistan என்ன பண்ணாங்க, காலிஸ்தானி மூவ்மெண்ட்டை வச்சு இந்திரா காந்தியை வந்து சீக்கியர்கள் கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டுச்சு. இந்திரா காந்தி உயிர் போச்சு. திரும்ப அவங்க ஸ்டார்ட் பண்ண விஷயம்தான் இலங்கையில் வந்து பிரச்சனையை. இலங்கையில் எல்டிடிக்கு அமைப்புக்கு ஆதரவு கொடுத்து எல்லாம் பண்ணி தூண்டி விட்டாங்க. கடைசியில் அது வந்து ராஜீவ்காந்தி காலத்தில் அது வந்து தப்பாக போய் ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கும் அது ஒரு காரணமாக இருந்ததை பார்க்குறோம். இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியா கனடா பிரச்சனைக்கு வந்து என்ன காரணம்னா இந்த காலிஸ்தானி பிரச்சனை வந்து ஒரு பெரிய காரணமாக இருந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் குறிப்பாக பாகிஸ்தானில் வந்து இந்த baluchistan இந்த பிரிவினை கோஷம் வருது அப்படின்னா உடனே வந்து அதை இங்கேருந்து ட்ரெண்ட் பண்ணுறது. எல்லா நாடுகள்லையுமே பிரிவினை பிரச்சனை இருக்குது. பிரிவினை தனி நாடு கேட்டு பல குரூப்புகள் போராடிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எத்தனையோ குரூப்ஸ் வந்து இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நக்சல் மூவ்மெண்ட் சண்டை நடந்துட்டு இருக்குது பார்க்குறோம். வடகிழக்கு மாநிலங்களில் இன்று வரைக்கும் இன்சர்ஜென்சி அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. காஷ்மீரில் நம்ம டெய்லியும் இப்போ கூட பார்த்துட்டு இருக்கோம், சண்டை நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து பக்கத்து நாட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு கோஷம் வரும்போது அந்த ஒரு நாட்டின் உள்நாட்டு பிரச்சனை, அதில் வந்து தலையிட்டு அதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இந்த baluchistan அப்படிங்கிறவங்க அவங்க யார் அப்படின்னா பாகிஸ்தானில் வாழக்கூடிய ஒரு சிறுபான்மை, அதாவது இனக்குழு. அவங்க வந்து ஒரு பழங்குடிகள். கிட்டத்தட்ட வெறும் 3.6% தான் பாகிஸ்தானில் அவங்க வாழ்கிறாங்க. ஈரானில் கொஞ்சம் ஒரு 2% வாழ்கிறாங்க, ஆப்கானிஸ்தானில் வாழ்கிறாங்க. அவங்க வாழக்கூடிய அந்த பகுதி, அந்த பலூச் மக்களுடைய தாயக பகுதிங்கிறது 3 நாடுகள்லையுமே இருக்குது. பாகிஸ்தான்லேயும் இருக்குது, அதே போல் வந்து ஈரானில் இருக்குது, ஆப்கானிஸ்தானில் இருக்குது. மூன்றும் சேர்ந்தது தான் baluchistan. அது ஒவ்வொரு நாடும் கொஞ்சம் கொஞ்சம் பகுதியை வந்து எடுத்துக்கும் போது மீதி உள்ள பகுதியில் உள்ள பாகிஸ்தானில் சேர்ந்த இந்த பலூச் மக்கள் தான் இப்போ வந்து தனி நாடு கேட்டு போராடுறாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த மக்கள் கோரிக்கையாக அது இருக்காது. அங்கே உள்ள குரூப் வந்து என்ன செய்கிறாங்க, போராடுறாங்க. அவங்க என்ன காரணம் சொல்லி போராடுறாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். இது எல்லாமே எப்படின்னா இன்றைக்கு வந்து baluchistan விஷயத்தை ஏன் ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா மத அடிப்படையில் தான். சரிங்களா? எல்லாமே வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மத அடிப்படையில் மாறிடுச்சு. எது பண்ணாலும் வந்து அதை மதத்தை வச்சு பார்க்குறது. ஏன்னா உலகம் வந்து அப்படி இல்லை. உலகம் வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸ் தான். உலக தலைவர்கள் நம்ம சொல்லக்கூடியவங்க, உலக நாடுகள்லாம் வந்து அவங்களுக்கு லாபம் இருந்தால் தான் அதை செய்வாங்க. மதத்துக்காகவோ ஜாதிக்காகவோ இனத்துக்காகவோலாம் யாரும் எதுவுமே செய்கிறது கிடையாது. இந்த பலுசிஸ்தானில் வந்து என்ன பிரச்சனைனா அங்கும் பணம் தான் ஒரு பெரிய, பொருளாதாரம் தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு இயற்கை வளம் இருக்குது. இந்த பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சுரங்கம்ல வந்து கிட்டத்தட்ட 400 மில்லியன் டன்னு தங்கம் வந்து இருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நம்ம பார்த்தா கிட்டத்தட்ட 40,000 கோடி கிலோ. சரிங்களா? அப்போ அதோடைய மதிப்பு தான் வந்து கிட்டத்தட்ட 85 லட்சம் கோடி ரூபா கிட்ட வருது. 1 ட்ரில்லியனுக்கு மேலே வருது. 85 லட்சம் கோடி ரூபா. சரிங்களா? அப்போ அதை பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தோடு அது அதிகம். புரியுதுங்களா? அதை வந்து எடுப்பதற்கான வேலைகளில் pakistan வந்து ஈடுபட்டு வராங்க. இந்த பலூச் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, pakistan கவர்மெண்ட் வந்து எங்களோட நிலப்பகுதியிலிருந்து வளங்களை சுரண்டுறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து எதுவும் செய்யறதில்லை, எஜுகேஷன் இல்லை, ரோடு இல்லை, மின்சாரம் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு வந்து தனி நாடு வேணும், இல்லை அட்டானிமஸ் வேணும், தன்னாட்சி அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பிட்டு வராங்கன்னு வைங்களேன். இது அந்த நாட்டினுடைய பிரச்சனை. இப்போ சீனா வந்து ஏன் பாகிஸ்தானுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிராந்தியத்தில் சீனாவுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
இவங்க இந்த பலூச் படைங்கிறவங்க வந்து சீனாவையும் தான் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சீனா ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் pakistan அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
அதனால தான் அவங்க இந்தியாட்ட வந்து ஹெல்ப் கேட்குறது நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஆனால் இந்தியா வந்து அந்த மாதிரி வெளிப்படையாக ஹெல்ப்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு வைங்களேன். இது வந்து இந்த மாதிரி தான் பார்க்கணும். அங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வந்து பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு தான் இது எல்லாமே நடந்துகிட்ருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்தியாவில் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்ட் பண்ணுறவங்க, இந்த பேசுகிறவங்களாம் யார்? சாதாரணமாக கூலி வேலைகளுக்கு போயிட்டு அன்றாடங்காட்சி நம்ம சொல்கிற மாதிரி அவங்களுடைய லைஃப்பை வந்து இது பண்ணுற ரன் பண்ணுறதுக்கே கஷ்டப்படக்கூடியவங்க தான். இந்த அரசியல் எதுவுமே தெரியாமல் உடனே வந்து பாகிஸ்தானில் ஒரு பிரச்சனை உடனே அதை ட்ரெண்ட் பண்ணுறது, எதனால் அது நடக்குது, அதனுடைய பின்னணி என்ன, நமக்கு முதல் எல்லாமே இங்கே கிடச்சிருக்குதா, அதை பற்றிலாம் சிந்திக்காமல் இந்த மாதிரி பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது.
ஸோ காற்று வாக்கில் அப்படியே கொளுத்தி போட்டு போயிடுறதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இன்னொரு கேள்வி. இந்தியா pakistan சண்டையில் திடீர்னு தலையிடுறதுக்கு ட்ரம்ப்புக்கு அப்படி என்ன அவசியம் வந்துச்சு? அதே மாதிரி காஷ்மீர் விவகாரம் பற்றி ஒரு பேசியிருக்காரு, இது எதனால சார்?
காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்னென்னா, இது வந்து இந்தியாவினுடைய உள்நாட்டு பிரச்சனை.
ஆ. ம்.
pakistan கூட கூட நாம் பேசக்கூடாதுங்கிறது இந்தியாவோட ஸ்டாண்டு, சரிங்களா?
ம். ம்.
காஷ்மீர் வந்து இந்தியாவில் இருக்குது, அது எங்களுடைய பகுதி. அதை பற்றி வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கூட பேச முடியாது, pakistan கூட பேச முடியாதுங்கிறது இந்தியாவோட ஸ்டாண்டு.
ம். ம்.
இதில் இந்தியாவோட இன்னொரு ஸ்டாண்டு என்னென்னா, மூன்றாம் நாடுகள் இது வந்து தலையிடக்கூடாதுங்கிறது இந்தியாவோட ஒரு ஸ்டாண்டு, சரிங்களா?
ம்.
மூன்றாம் நாடு தலையிட்டு அதை டீல் பண்ணுற அளவுக்கு அங்கே பிரச்சனை இல்லை, அது எங்களுடைய இடம் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. இப்போ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அதுலேயும் தலையிட்டுருக்கிறார்.
ம். ம்.
தலையிட்டு அப்போ தலையிட்டால் என்னாகும், இந்தியா வந்து தங்கள் மீது கோபப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், தெரிஞ்சும் வந்து தலையிடுறாரு, சரிங்களா?
ஆ. ஆ.
அப்போ அவருக்கு என்ன நோக்கம் இருக்குது, அவருக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது, என்ன அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப்புடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் ஸ்டீவ் விட்காஃப், சரிங்களா?
ஆ, என்னது சார்? ஆ. ஆ. ஆ.
அவர் தான் வந்து டொனால்டு ட்ரம்ப்பினுடைய மத்திய கிழக்கு ஆலோசகர், மத்திய கிழக்கினுடைய அரசியல் ஆலோசகர் அவர் தான், ரொம்ப நெருங்கிய நண்பர்.
ம்.
அவர் தான் வந்து காசா விவகாரத்தை வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இஸ்ரேல் கூட டைரெக்டாக பேசுகிறாரு, ஹமாஸ் கூட பேசுகிறாரு, இஸ்ரேலுக்கு பல முறை விசிட் பண்ணியிருக்கிறார்.
ம்.
மிக முக்கியமான உலகத் தலைவராக இன்று வந்து அவர் உருவாகி இருக்கிறார்.
ம்.
அவர் தான், அவர் கையில் தான் இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையுமே america கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான நபர்.
ம்.
அவருடைய பையன் வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார் அமெரிக்காவில்.
ஓ! ஓ!
அந்த நிறுவனத்தில் வந்து டொனால்டு ட்ரம்பினுடைய 2 மகன்கள், அதே போல் அவருடைய மருமகன், இவங்க எல்லாமே வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்.
ம்.
கிட்டத்தட்ட 60% ஷேர் ஹோல்டர்ஸ் ஷேர்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது என்று சொல்லப்படுதுன்னு வைங்களேன்.
Okay sir. ஆ.
இப்போ இந்த நிறுவனம் வந்து அண்மையில் என்ன செய்கிறாங்கன்னா, பாகிஸ்தானினுடைய கிரிப்டோ கரன்சி நிறுவனத்து கூட ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்கிறாங்க அண்மையில்.
ம். ம்.
இதற்காக வேண்டி இவங்க எல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் ஆசிஃப் அவர், அதே போல் வந்து ஷெபாஸ் ஷெரீஃப், அதே போல் இராணுவ தளபதினு சொல்லக்கூடிய அந்த முனீர், இவரெல்லாம் சேர்ந்து அவரை வரவேற்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சந்திப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக இருந்திருக்கு. அப்போ pakistan கூட ஒரு டீலை வந்து ட்ரம்ப்பினுடைய குடும்பத்தினர் போட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த சூழலில் வந்து இப்படி ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக வந்து ட்ரம்ப் இதில் வந்து ரொம்ப சடனாக தலையிட்டதுன்னா அவர் இந்தியாவை பற்றி கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணல, அவமானப்படுத்தியிருக்கிறாருன்னு தான் நம்ம வந்து உண்மையாக சொல்லணும்.
ம். அவங்களோட பிசினஸ் பாதிக்கப்படும். ம். ம். ஓ! ம். ம்.
இப்போ இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து துருக்கிக்கு வந்து டூர் போகாதீங்க, அஜர்பைஜானுக்கு டூர் போகாதீங்கன்னு சொல்லி இன்றைக்கி வந்து ட்ரெண்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
முழுக்க முழுக்க மத அடிப்படையில் தான் இதை செஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
donald trump இவ்வளோ தூரம் இந்தியாவினுடைய உள் விவகாரத்தை தலையிட்டு பிரதமர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, இராணுவ தளபதி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்து முந்திட்டு நான் தான் இந்த போரை நிறுத்தினேன், இல்லை ரெண்டு பேரும் அடிச்சுட்டு செத்துருப்பீங்க, வந்து அணு ஆயுதத்தை வச்சு அடிச்சுட்டு ரெண்டு பேரும் செத்துருப்பாங்க, நான் தான் போய் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு இந்தியாவை வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில் கருத்து சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
அவருக்கு எதிராக எந்த trending உமே இல்லை சமூக வலைதளங்களை பார்க்குறோம்.
ம்.
ரெண்டாவது பாருங்கள், pakistan அதாவது வந்து பாகிஸ்தானுக்கு உதவுனதாக சொல்லி துருக்கிக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணுறாங்க, அசர்பைஜானுக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் பாகிஸ்தானோட முதுகெலும்பே சீனா தான்.
கண்டிப்பா. ம்.
கொடுத்த ஆயுதம் பூரா சீனா தான் 70%.
ம்.
ஆனால் சீனாவுக்கு எதிராக ட்ரெண்ட் பண்ணி நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ சமூக வலைதளத்தில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விப்படுறோம்.
ம்ஹ்ம். ம்.
சீனா வந்து எவ்வளோ தூரம் இந்தியாவோட வர்த்தக உறவுகள் வச்சுருக்கிறாங்க. அப்போ சீனாவுக்கு எதிராக வந்து ஏன் வந்து எந்த trending உமே சமூக வலைதளத்தில் இல்லை? இன்றைக்கி கூட பாருங்கள், அருணாச்சல பிரதேசனுடைய பல இடங்களை பெயரை மாற்றிருக்கிறாங்க.
ம்.
அதற்கு கூட நம்ம கண்டனம் தான் தெரிவிக்கிறோமே தவிர அப்போ சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் இல்லை. அதாவது சமூக வலைதளங்களை கொந்தளிப்பை பார்க்க முடியல. அப்போ துருக்கி அஜர்பைஜான் சொல்லும்போது மட்டும் ஏன் கொந்தளிப்பு வருது அப்படின்னா, முழுக்க முழுக்க மத கண்ணோட்டத்தோடு தான் இன்றும் வந்து வட இந்தியர்கள் வழிநடத்தப்படுறாங்க.
ம். ம்.
இது வந்து இதனால் எந்த பிரயோஜனமும் ஆக போகிறதில்ல.
ம். கத்தார்ல டொனால்ட் ட்ரம்ப்ப முகேஷ் அம்பானி மீட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சந்திப்பினுடைய உள்நோக்கம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
உள்நோக்கம்லாம் இல்லை. donald trump ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அதிபர்.
ம்.
ரிலையன்ஸு சம்மந்தமான அவர் போட்ட பல சட்டங்கள் ரிலையன்ஸ் நிறுவனத்தோடு நிறைய தொடர்பில் வந்து இருக்குது.
ம். ம்.
ரிலையன்ஸ் வந்து ஒரு இந்திய நிறுவனம்.
ம்.
இவங்க வந்து இந்த ஆயில் வாங்குறது விற்கிறது இதில் வந்து பல பிரச்சனைகள் அவங்களுக்கு. donald trump இந்த டேரிஃபை ஏற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் வந்து சந்திச்சிருக்கிறாரு. என்ன அஃபீஷியலாக எதற்காக சந்திச்சாருங்கிற தகவல் வந்து இன்னும் வரலை.
ம். ம்.
தி ஹிந்து பத்திரிகை வந்து விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. யார்கிட்ட? donald trump இவங்கள்ட்ட, முகேஷ் அம்பானியுடைய ஆஃபீஸில் அவங்க வந்து அதற்கு விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிற தகவலை போட்டிருக்கிறாங்க.
ஓகே. Okay sir. ம்.
பொதுவாக வந்து முகேஷ் அம்பானி டொனால்டு ட்ரம்ப்புனுடைய நண்பர் தான் அவரும்.
ம்.
லாஸ்ட்டாக வந்து ஆனந்த் அம்பானி திருமணம் நடந்தப்போ கூட பார்த்திங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப்பு, அவங்க மருமகன் 2 பேர் வந்து விருந்தினராக வந்து வந்தாங்க.
ம்.
Donald Trump ஃபஸ்ட்டு முறையாக அதிபராக தேர்வு செய்யப்பட்ட போது 100 விருந்தினர்களை உலகம் முழுக்க அழைச்சதில் இவங்களும் ஒருத்தவங்க, யார், முகேஷ் அம்பானி ஒருத்தவங்க.
ம்.
இப்போ இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து முகேஷ் அம்பானி சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை பார்க்க முடியுது.
ம்.
அதே போல் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த உலகமே வந்து பிஸ்னஸ்ஸு, பணம், அதுக்கு தான் ஓடிட்டுருக்கு.
தொழில் நிமித்தமா சந்திச்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
சரிங்களா? தொழில் நிமித்தமாக சந்திச்சிருக்கிறார். அது இல்லாமல் கத்தாருடைய ஏற்பாட்டில் தான் அவர் சந்திச்சு, கத்தார் அரசாங்கத்தினுடைய விருந்துலையும் முகேஷ் அம்பானி கலந்துருக்கிறாரு.
ம். ம்.
முகேஷ் அம்பானியுடைய நிறுவனத்தில் ரிலையன்ஸில் வந்து 1 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸை வந்து கத்தார் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
Okay sir. ம்.
ஏற்கனவே saudi arabia வந்து கிட்டத்தட்ட 25 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு வராங்க அப்படிங்கிற செய்திகளாக இருக்குது. எனவே உலகங்கிறது வந்து எப்படின்னா பணக்காரர்களோடு பணக்காரர்கள் வந்து நட்பாக தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க மதம் ஜாதி எதுவுமே பார்க்கறது கிடையாது. ஆனால் வந்து சாதாரண மக்கள் தான் அது பின்னாடி ஓடிட்டுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
நேர்களே, இவ்வளோ நேரமா உன் பார்வையில் ஓர் ஆயிரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஊடகவியலாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் கலந்துக்கிட்டு பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் ரொம்ப அழகா பொறுமையா பதில் சொன்னாரு. ஸோ அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கிறேன். மறுபடியும் வேற ஒரு தொகுப்புல உங்களை நான் சந்திக்க வரேன். ஆர்ஜே பரணி. அது வரைக்கும் வணக்கங்கள்.